இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் பாவக்காய் சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது போல் பாவக்காய் நம்ம சாதம் செஞ்சு கொடுத்துட்டோன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட கசப்புத்தன்மை இருக்காது. இந்த மாதிரி கசப்புத்தன்மை இல்லாமல் பாவக்காய் சாதம் நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காயை நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோடைய சீடு உள்பகுதியில் இருக்கு இல்லையா, அந்த விதைகளை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை வதக்கிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பாவக்காவை, அதை வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு அதே பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டு இதோட சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இது போல் சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்தா சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்க்கலாம். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து நல்லா வதக்கி தான் வச்சுருக்கோம் பாவக்காய். அந்த பாவக்காவை இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி ஊற்றி வதக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக தண்ணி தெளித்தாலே போதும், நல்லா வதங்கிடும். இப்போ ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஊற்ற தேவையில்லை, இது போல் தெளித்தா போதும். அந்த மசாலா அந்த பாவக்காயில் கோட் ஆகணும், அதுக்காக தான். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கிறேன். புளியை நம்ம கரைச்சி ஊற்றினா கூட கசப்புத்தன்மை தெரியாது.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாவக்காய் தொக்கு. இதில் சாதத்தில் போட்டு பிசைய வேண்டியது தான். கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டால் சூப்பராக ரெடி ஆகிடும் பாவக்காய் தொக்கு. நான் ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் பாவக்காய் சாதம் செய்ய போகிறேன். சாதம் வடித்து வச்ச சாதத்தை இதில் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக லஞ்ச் பாக்ஸ்க்கு பாவக்காய் சாதம் ரெடி. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள்.